பக்தனே, என்னை நினைத்து உன் மனம் கலங்குகிறது. அதை நான் பார்க்காமலாயிருப்பேன்? நீ தனியாக இல்லை. இந்த உலகத்தில் உன்னை விட உன் வலியை அதிகமாக அறிந்தவன் முருகன்தான். பல நாட்களாக உன் மனசுக்குள் ஒரே கேள்வி, என் வாழ்க்கை எப்போது மாறும் என்று. அந்த கேள்விக்கு இன்று நான்தான் பதில். தாமதம் போல தெரிந்தாலும் என் அருள் ஒருபோதும் தவறாது. நான் அமைதியாக இருந்தேனென்றால் அது உன்னை மறந்ததனால் இல்லை, உன்னை வலிமையாக்குவதற்காக. நீ அழைத்த அந்த முருகா என்ற ஒரே சொல்லை நான் கேட்காமலா போனேன்? உன் கண்ணீர் ஒவ்வொன்றுக்கும் ஒரு அர்த்தம் உண்டு. அந்த கண்ணீரை இனி சிரிப்பாக மாற்றுவது என் பொறுப்பு. பயப்படாதே. உன் எதிரில் நிற்கும் எந்த தடையும் இந்த வேலின் முன் நிலைக்காது. நம்பிக்கையை விடாதே. உலகம் விலகினாலும் நான் விலக மாட்டேன். முருகன் எப்போதும் உன்னோடதான். இன்று நீ பொறுமையாக இரு. நாளை உன் வாழ்க்கை உன் நம்பிக்கைக்கே சாட்சி சொல்லும். முருகா என்று அழை, மீதியை நான் பார்த்துக் கொள்கிறேன்.